ரேஷன் கார்டுக்கான டெட்லைன் இப்போ நெருங்கிடுச்சு. ரேஷன் கார்டில் இந்த ஒரு விஷயத்தை நீங்க பண்ணலை அப்படின்னா ரேஷன் கார்டுல இருந்து உங்களுடைய பெயரை வந்து நீக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ரேஷன் கார்டு மூலியமா கிடைக்கக்கூடிய எந்த ஒரு சலுகையும் கிடைக்காம போகும். ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பரபரப்பையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் வார்னிங்கா வந்து மத்திய அரசு இந்த ஒரு விஷயத்தை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ என்ன அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, என்ன நடக்குது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ ரேஷன் கார்டு குடும்ப அட்டைதாரர்கள் அப்படின்னு வரும்போது நிறைய சலுகைகள் இல்லை, அரசாங்கம் ஏதாவது ஒரு பொருள் மக்களுக்கு விநியோகிக்கணும் அப்படின்னா இந்த ரேஷன் கார்டை அடிப்படையாக வச்சுதான் மக்களுக்கு கிராம நகரங்கள்ல இருந்து கிராமங்கள் வரல எல்லா பகுதிகளுக்கும் எல்லா பொருட்களையும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இந்த ரேஷன் கார்டு அப்டேட் அப்படின்றத வந்து தொடர்ந்து வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ ஒவ்வொரு குறிப்பிட்ட காலகட்டத்திலையும் ரேஷன் கார்டு வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ உங்களுடைய குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க வந்து இருக்காங்களா, இல்லை வந்து வெளியூர் போயிட்டாங்களா, இல்லை ஒரு சிலர் வந்து அவங்க பெண்கள் வந்து மேரேஜ் ஆகி வேற குடும்பத்துக்கு போயிருப்பாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே வந்து அப்டேட் பண்ணாம அப்படியே வச்சிருப்பாங்க. ஸோ அதனால அந்த பழைய அப்டேட் படி அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்காக அந்த பொருட்கள் வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு முறைகேடை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் அரசாங்கம் என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறமா நீங்க ரேஷன் கார்டு வந்து அப்டேட் பண்ணணும், எத்தனை குடும்ப உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுடைய வயது என்ன அப்படின்னு நிறைய டீட்டெயில்ஸ் வந்து அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த வகையில தான் கடந்த ஆண்டே வந்து ரேஷன் கார்டு வந்து அப்டேட் பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கான ஒரு டெட்லைன் இந்த மந்த் ஜூன் 30 வந்து முடிய போகுது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை பண்ணலை அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து ரேஷன் கார்டுல இருந்து நீக்கிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க ரேஷன் கார்டு வச்சிருக்கீங்க, ஆனா உங்களுடைய அப்டேட் இன்னும் எதுவுமே பண்ணாம இருக்கு அப்படின்னா உடனடியா உங்களுடைய KYCயை வந்து அப்டேட் பண்ணியே ஆகணும் அப்படின்றதுதான் வந்து இப்போ ஒரு மிகப்பெரிய கட்டாயமா மாறி இருக்கு. கிட்டத்தட்ட 2,26,00,000 குடும்ப அட்டைகள் வந்து அவங்களுடைய உண்மை பரிசோதனை வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கான ஒரு டெட்லைன் அப்படின்றது மார்ச் 31 வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனா நிறைய குடும்ப அட்டைதாரர்கள் வந்து இந்த ஒரு அப்டேட்டை வந்து பண்ணாததுனால இப்போ ஜூன் 30 வரலும் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஒரு டெட்லைனும் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய POS கருவிகள் மூலியமா eKYC மூலியமா வந்து உங்களுடைய ரேகைகள் கண்ணை வந்து உங்களுக்கு அதை இது பண்ணி அது மூலியமா வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ஆதார் கார்டு மூலியமாகவும் வந்துட்டு இந்த ஒரு அப்டேட் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ ஓவராலா உங்களுடைய KYCயை நீங்க வந்து அப்டேட் பண்ணணும், ரேகைகள் வந்து முக்கியமா நீங்க பதிவு பண்ணிருக்கணும் அப்படின்றது வந்து இந்த ஒரு விஷயத்துல முக்கியமா பார்க்கப்படுது. இதை நீங்க பண்ணல அப்படின்ற பட்சத்துல இந்த ஜூன் 30 வந்து இந்த ஒரு அப்டேட்கான டைமிங் வந்து முடியுது. அதுக்கப்புறமா உங்களுடைய பெயர் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா நீக்கிடுவாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து அப்டேட் ஆகி உங்களுடைய ரேஷன் கார்டுல வந்து அப்டேட் ஆகிருக்கும். இல்லை அப்படின்னா அதை வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து நீக்கிடுவாங்க. நீங்க என்ன ஒரு காரணம் சொல்லியும் அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதுல வந்து நிறைய பேர் வந்து இறந்திருப்பாங்க, இல்ல வெளிநாடுகள் போயிருப்பாங்க, இல்ல வந்து அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்கள் வந்து மேரேஜ் ஆகி வேற இதுக்கு போயிருப்பாங்க, அவங்க அங்க வந்து ரேஷன் கார்டுல பேர் சேர்த்திருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கிறதுனால இந்த ஒரு அப்டேட்டை மத்திய அரசு செய்ய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு டெட்லைன் தான் june 30 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ள இந்த KYCயை அப்டேட் பண்ணாதவங்க, ரேகை வைக்காதவங்க எல்லாமே உடனடியாக பண்ணிருங்க அப்படின்னு இப்போ அதிரடியா வார்னிங் எல்லாம் போய்கிட்டு இருக்கு.